இந்த 3x3 cube வந்து சால்வ் பண்ணுறதுக்கு என்னென்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு first formula hide and seek formula, second formula J formula, third formula single side corner formula, fourth formula L formula, fifth formula double side corner formula. மொத்தம் 5 ஃபார்முலா நாம் இதுக்கு யூஸ் பண்ணால் தான் அந்த கியூப் வந்து சேரும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபார்முலா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபார்முலா வந்து ஹைட் அண்ட் சீக் ஃபார்முலா. இது வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, இந்த லேயர் அப்புறம் இந்த லேயர், இந்த ரெண்டு லேயர் ஃபினிஷ் பண்ணுறதுக்காக hide and seek formula use பண்ண போகிறோம். ஹைட் அண்ட் சீக் ஃபார்முலாங்கிறது என்னென்னா, இப்போது இந்த லேயரில் இருக்கிறதும் இந்த லேயரில் இருக்கிறதும் இங்கே கொண்டு வர முடியும். இந்த லேயரில் இருக்கிறது இங்கேயும், இந்த லேயரில் இருக்கிறது இங்கேயும் கொண்டு வர முடியும். ஸோ இதை ஃபினிஷ் பண்ணுறதுக்காக தான் நாம் யூஸ் பண்ணுற ஃபார்முலா வந்து hide and seek formula. Suppose இங்கே வந்து இந்த காயின் ரெட் காயின் வரணும், ரெட் காயின் இங்கே கீழே இருக்குது. ஸோ இந்த கியூபை வந்து இங்கே கொண்டு வர்றதுக்கு யூஸ் பண்ணுற ஃபார்முலா பேர் தான் ஹைட் அண்ட் சீக் ஃபார்முலா. இது என்ன பண்ணணும்னா, ஹைட்னா இந்த ரெட்டு காயினை வந்து நாம் ஹைட் பண்ணணும். எப்படி ஹைட் பண்ணணும்? லெஃப்ட் சைடு ஹைட் பண்ணணும், இதையே கீழே இறக்கணும். இப்போது ஹைடு பண்ணினதை மறுபடியும் வந்து திரும்ப கொண்டு வரோம். அப்புறம் இந்த ரோவை வந்து திரும்பவும் ரிவர்ஸ் பண்ணுறோம். இப்படி பண்ணும்போது இப்போ வந்து இங்கிருந்த ரெட் காயின் வந்து கியூப் வந்து இங்கே வந்துருச்சு. இப்படி தான் இந்த ஃபஸ்ட்டு ரோ மட்டும் எல்லாமே இப்படி தான் சேர்க்கணும். அதே மாதிரி செகண்ட் ரோவும் இப்படி தான் சேர்க்கணும். அது கொஞ்சம் வந்து வேறையாக இருக்குது. அது எப்படின்னு சொல்கிறேன் நான். இப்போ இங்கே இதை சப்போஸ் இந்த காயினை நான் களைச்சிட்டு மறுபடியும் பண்ணி பார்க்குறேன், கண்ணுக்கு காட்டுறேன். இப்போது இந்த ரோலை இந்த காயின் களைஞ்சிருக்குது, இதெல்லாமே சேர்ந்துருக்குது, இது களைஞ்சிருக்குது. இதை வந்து நாம் கரெக்ட் பண்ணுறதுக்கு அதே ஹைட் அண்ட் சீக் ஃபார்முலா தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த காயின் இங்கே வரணும்னா இது வந்து க்ரீன் எல்லோ உள்ள காயின் வந்து இங்கே உட்காந்துச்சுன்னா இந்த ரோ ஃபினிஷ் ஆயிரும். இது எங்கே இருக்குன்னு பார்க்கணும். கீழே தான் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும். இதான் இங்கே இருக்குது பாருங்கள். இது வந்து எல்லோ க்ரீன், எல்லோ வந்து இந்த சைடு வந்து க்ரீன் வந்து இந்த சைடும் வந்துச்சுன்னா அது ஃபினிஷ் ஆயிரும். ஸோ இதை என்ன பண்ணணும்னா இதை டீ கிரியேட் பண்ணிக்கோங்க. டீ கிரியேட் பண்ணோம்னா இதை வந்து இங்கே கொண்டு வர, இந்த காயின் இங்கே கொண்டு வரலாம். அப்படி எப்படி கொண்டு வர்றதுன்னா இதை வந்து அதே ஹைட் அண்ட் சீக் ஃபார்முலா தான். இதை வந்து லெஃப்ட் சைடில் மறைச்சி வைங்க. இதை மேலேருந்து கீழே இறக்கணும். இப்போ மறைச்சி வச்சதை கொண்டு வாங்க. இப்போ இது மேலே ஏற்றிக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ரெட்டு கலைஞ்சிருச்சு. நாம் இதை வந்து அலைன் பண்ணணும். அலைன் பண்ணுறதுக்கு அதே ஹைட் அண்ட் சீக் ஃபார்முலா தான். இது லெஃப்ட் சைடில் இருக்கிறதுனால ரைட் சைடு அலைன் பண்ணுங்க, கொண்டு வாங்க. இதை கீழே இறக்குங்க, இதை ஏற்றிக்கங்க, இதை மேலே ஏற்றிட்டிங்கன்னா இது ரெண்டு அலைன் ஆயிடுச்சு. இப்போ வந்து இது கரெக்ட் ஆயிடுச்சு பாருங்க.
இதுக்கு பேர் தான் ஹைட் அண்ட் சீக் ஃபார்முலா. இந்த ரெண்டு கியூபும் வந்து ஹைட் அண்ட் சீக் ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் நாம் பண்ண போகிறோம். அடுத்த ஃபார்முலா என்னென்னா ஜே ஃபார்முலா. அடுத்த ஃபார்முலா வந்து ஜே ஃபார்முலா. இது வந்து ஜே ஷேப்பில் நம்ம பண்ண போகிறதுனால, இந்த மாதிரி ஜே ஷேப்பில் பண்ண போகிறதுனால இது ஜே ஃபார்முலான்னு நம்ம சொல்கிறோம். ஜே ஃபார்முலா எங்கே யூஸ் பண்ணணும்? ஜே ஃபார்முலா இங்கே டாப் ரெண்டு காயின்ஸ் ரெண்டு ரோ வந்து சேர்த்திட்டோம். இங்கே ஜே ஃபார்முலா வந்து எங்கே யூஸ் பண்ணணும்னா இங்கே யூஸ் பண்ணணும். இங்கே வந்து ஜேங்கிற லெட்டர் மாதிரியே அந்த ஆரஞ்சு க்யூபை வந்து கொண்டு வரணும், இப்படி கொண்டு வரணும். அதுக்கு பேர் தான் ஜே ஃபார்முலா. இது கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணணும்? இப்போ வந்து க்யூபை வந்து இப்படி பிடிச்சிக்கங்க. இப்போ வந்து ஜே காருக்கு மேலே இருந்து கீழே இறக்குங்க. இப்போ இதை கொண்டு வாங்க. இது பேக் சைடு இப்படி கீழே இறக்குங்க. இப்போ வந்து மறுபடியும் ரிவர்ஸ் பண்ணிடுங்க எல்லாத்தையுமே. இதை திரும்ப கொண்டு வர்றீங்க, இதை பேக் சைடு திரும்பவும் கொண்டு போகிறீங்க. இப்போ இது திரும்பவும் ரிவர்ஸ் பண்ணிடுறீங்க. இதுதான் ஜே ஃபார்முலா. இப்போ கீழே என்ன நடந்திருக்குன்னு பாருங்கள், எதுவுமே நடக்கலை. ஸோ என்ன பண்ணணும்னா மறுபடியும் ஜே ஃபார்முலா போடுங்க. இதையே இப்படி வச்சுட்டு ஜே ஃபார்முலா போடுங்க. இப்போ திருப்பி பாருங்கள். இப்போ வந்து ஜே வந்து கிரியேட் ஆயிடுச்சுங்களா? ஓகே. அடுத்த ஸ்டெப்புக்கு என்ன வந்து ஜே ஃபார்முலா யூஸ் பண்ணணும்னா இது ரெண்டு தடவை யூஸ் பண்ணணும். எதுக்குன்னா இங்கே வந்து ப்ளஸ் சிம்பிள் கிரியேட் பண்ணணும். இங்கே பார்த்தீங்களா, ப்ளஸ் சிம்பிள் இங்கே இருக்குது பாருங்கள். இதே மாதிரி இங்கே கொண்டு வரணும். கொண்டு வர்றதுக்கு அதே ஜே ஃபார்முலா தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்படியோ இப்படியோ வச்சு பண்ணக்கூடாது. இப்போ நம்ம சைடு ஜே வச்சு தான் பண்ணணும். கியூபை வந்து இப்படியே வச்சுக்கோங்க. ரிவர்ஸ் பண்ணிக்கங்க. பேக் சைடு மேலே கொண்டு போயிருங்க. இதை வந்து மேலே கொண்டு போயிட்டீங்கன்னா ஜே ஃபார்முலா ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ கீழே திருப்பி பாருங்கள். ஓகேங்களா, ப்ளஸ் சிம்பிள் கிரியேட் ஆயிடுச்சு. இப்போ நாம் வந்து அடுத்த ஸ்டெப் வந்து ப்ளஸ் சிம்பிள் தான் கொண்டு வரோம். அதுக்காக ஜே ஃபார்முலா யூஸ் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கு அடுத்தது என்ன பண்ண போகிறோம்? இப்போ ரெண்டு ஃபார்முலா யூஸ் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து third formula, single side corner formula. Single side corner formula எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்? இப்போ வந்து இந்த கியூபை எடுத்துக்கோங்க. இந்த கியூபில் வந்து நாம் வந்து டீ கிரியேட் பண்ணுவோம். டீனா இதுதான் டி, பிக் டி. இங்கே ஏற்கனவே கிரியேட் ஆகிருக்குது, ஆனால் இங்கே ஆகலை, இங்கேயும் ஆகலை, இங்கேயும் ஆகலை. ஸோ ஒரு ப்ளூ மட்டுமே டி ஷேப்பில் வந்திருக்கு. அடுத்த மூணுமே நாம் வந்து டி கார்டு கொண்டு வரணும். இதுக்கு யூஸ் ஆகிறதா single side corner formula. Single side corner formula இந்த ரைட் சைடு மட்டும் போடணும். இப்போ வந்து இது அலைன் ஆயிருக்கு. ஸோ இதை வந்து நம்ம லெஃப்ட் சைடில் வச்சுக்கணும். சிங்கிள் சைடு கார்னர் ஃபார்முலா எதுக்கு எப்படி யூஸ் பண்ணணும்? கீழே இறக்கிங்க. கீழே இருக்கிறத ரெண்டு தடவை திருப்புங்க. இதையே மேலே ஏற்றிக்குங்க.
இதையே இங்கே கொண்டு வாங்க. இப்போ இது கீழே இருக்குங்க, இதை மறுபடியும் கொண்டு வாங்க, இது மேலே ஏற்றிங்க. இப்போ வந்து இது எங்கேயுமே களையில, இது எங்கேயுமே களையில. இப்போ இதை அலைன் பண்ணிக்கங்க. இப்போ வந்து அலைன் பண்ணிங்கன்னா ப்ளூ ஏற்கனவே மேட்சாக இருந்தது, இது வந்து டி பிக் டி கிரியேட் ஆயிடுச்சு. அடுத்த சைடு என்னன்னு பாருங்க, அடுத்த சைடு கிரியேட் ஆகலை, இது ஆகலை, இது ஆகலை. ஸோ இது கிரியேட் பண்ணுறதுக்கு நம்ம மறுபடியும் சிங்கிள் சைடு கார்னர் ஃபார்முலாவை யூஸ் பண்ணணும். இது ரெண்டு தடவை திருப்பிங்க, இதை மேலே ஏற்றிங்க, இதை கொண்டு வாங்க, இதை கீழே இறக்கிங்க, இதை அலைன் பண்ணுங்கள், மேலே ஏற்றிங்க. இப்போ வந்து இதை இதுக்கு மேட்ச் பண்ணிக்கங்க, டீ கிரியேட் பண்ணிக்கங்க. இது ஆட்டோமேட்டிக்காக எல்லா டீமும் கிரியேட் ஆயிடுச்சு. இதுக்கு யூஸ் பண்ணுறதா சிங்கிள் சைடு கார்னர் ஃபார்முலா. இதுக்கு வந்து இந்த மூணாவது ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணிட்டோம். அடுத்து என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம்? அடுத்தது வந்து fourth formula. Fourth formula L formula. L formula எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்? எல் ஃபார்முலா எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, இப்போ வந்து டீ கிரியேட் ஆகிருக்குது, இந்த டபுள் சைடு எல்லாம் பண்ணியாச்சு, இது வந்து பிக் டி கிரியேட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த கார்னர் பீஸ் இருக்குது பாருங்கள், இந்த கார்னர் பீஸ் சரியான பீஸா அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கணும். சரியான பீஸ்னால் இங்கே என்ன பீஸ் வரணும்? இங்கே வந்து ப்ளூ வரணும், இங்கே வந்து எல்லோ வரணும், கீழே வந்து ஆரஞ்சு வரணும். ஆனால் இது எதுவுமே இல்லை. ஆனால் இது தப்பு, தப்பான கியூப் இங்கே இருக்குது. இது தப்பான கியூப் தான், இது தப்பான கியூப் தான். இப்போ வந்து இது வந்து இந்த கியூப் இங்கே போகணும், இந்த கியூப் இங்கே வரணும், அதே மாதிரி இந்த கியூப் வந்து இங்கே வரணும், இந்த கியூப் வந்து இங்கே போகணும். அப்படி போனால் தான் அது கரெக்டானது. இந்த டிரான்ஸ்ஃபர் நடக்கிறதுக்காகத்தான் நாம் வந்து எல் ஃபார்முலா அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ண போகிறோம். இப்போ எல் ஃபார்முலா எப்படி போடணும்? எல் ஷேப்பில் யூஸ் பண்ண போகிறோம். ரெண்டு சைடுமே எல் மாதிரி கொண்டு போகணும். ஃபஸ்ட்டு மேலே இறக்கிங்க, இங்கே இறக்கிங்க, அடுத்தது இந்த பக்கம் இறக்கிங்க, எல் மாதிரி ரிவர்ஸ். இது அலைன் ஆயிடுச்சு, இதை மேலே ஏற்றிங்க. இப்போ இதை ரிவர்ஸ் பண்ணுங்கள், இதையும் மேலே ஏற்றிங்க. இப்போ வந்து அலைன் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இது கரெக்டான கியூப் உட்காந்துருக்குது. ஏன்னா ப்ளூ இங்கே இருக்குது, ஒயிட்டு ஆரஞ்சு இங்கே, ஆனால் ட்விஸ்ட்டாக இருக்குது, அது அப்புறம் சொல்லலாம். இப்போ இது வந்து தப்பான காயின், ஏன்னா ஒயிட் வரும், நம்மளுக்கு வந்து எல்லோ வர வேண்டியதில் ஒயிட் வரணும், இது வந்து இங்கே வரணும். இந்த இது கார்னர் பீஸ் ட்விஸ்ட்டாக இருக்குது. சரி, மறுபடியும் வந்து எல் ஃபார்முலா யூஸ் பண்ணுங்கள். எல் ஃபார்முலா யூஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு சைடும் பண்ணணும். பண்ணியாச்சு, இந்த பக்கம் பண்ணியாச்சு. இப்போ ரிவர்ஸ் பண்ணிக்கங்க, இப்போ கொண்டு போய்க்கிங்க, இப்போ அலைன் பண்ணிக்கங்க, இப்போ டீ கிரியேட் பண்ணிக்கங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து இது கரெக்டான காயினு, இது கரெக்டான காயினு, இது கரெக்டான காயினு. இப்போ எல்லா காயினுமே நம்மளுக்கு அலைன் ஆயிடுச்சு. இதுக்காக தான் நாம் யூஸ் பண்ணுறது எல் ஃபார்முலா. அடுத்தது என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணணும்?
ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிட்டோம் hide and seek. Second formula J formula use பண்ணிட்டோம். Third formula single side corner formula use பண்ணியாச்சு. ஃபோர்த் ஃபார்முலா எல் ஃபார்முலா இப்போ நாம் லேட்டஸ்ட்டாக யூஸ் பண்ணுனது. அடுத்தது வந்து fifth formula double side corner formula. இது என்ன டபுள் சைடு கார்னர் ஃபார்முலா எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னா, இப்போ கரெக்டான கியூப் வந்துருச்சு, ஆனால் ட்விஸ்ட்டாக இருக்குது. இந்த ட்விஸ்டான காயினை வந்து நம்ம கரெக்டான பொசிஷனில் உட்காந்துச்சுன்னா இது டேலி ஆயிரும், இந்த சைடு ஓகே ஆயிரும். அதே மாதிரி எல்லா காயினுமே மாறி தான் இருக்குது. இப்போ இதுக்காக வேண்டி நம்ம கார்னர் ஃபார்முலா முன்னாடி வந்து சிங்கிள் சைடு போட்டோம். இப்போ வந்து போட போகிறது வந்து டபுள் சைடு போடுறது. எப்படி அது போடுறது? இப்போ ஃபஸ்ட்டு ரைட் சைடு பண்ணிக்கங்க, இறக்கிங்க, ரெண்டு சைடு மேலே ஏற்றிக்கிங்க. இப்போ இதை ரிவர்ஸ் கொண்டு வாங்க, இப்போ இதை கீழே கொண்டு வாங்க, இதை கொண்டு வாங்க, இது மேலே ஏற்றிங்க. இப்போ ஒரு சைடு முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி இந்த லெஃப்ட் சைடும் போடணும் பாருங்கள். ஆனால் ரிவர்ஸில் பண்ணிக்கணும். ரெண்டு சைடு ரெண்டு பக்கம் ரெண்டு திருப்பு திருப்பிக்கணும். இதை மேலே கொண்டு போய்க்கிங்க, இதை இந்த பக்கம் கொண்டு வாங்கிக்கங்க, இதை கீழே இறக்கிங்க. இப்போ இதை அலைன் பண்ணிக்கங்க, இது மேலே ஏற்றிங்க. இப்போ வந்து டபுள் சைடு ரெண்டு தடவை போட்டோம். இப்போ போட்டதுனால என்னாச்சு, இது வந்து அலைன் ஆயிடுச்சு. இந்த கியூப் வந்து ட்விஸ்டாக இருந்தது. ஸோ இதை வந்து கியூபு அலைன் ஆயிடுச்சு. அடுத்தது அலைன் ஆனதை வந்து இந்த பக்கம் வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் அதே same formula double side corner ஃபார்முலாவை யூஸ் பண்ணுங்க. திருப்பிட்டேன். பின்னாடிங்கிறத இங்கே கொண்டு வந்துக்குங்க, இதை இங்கே கொண்டு வாங்க, கொண்டு வந்துக்குங்க, போட்டாச்சு. இப்போ ஒரு சைடு போட்டாச்சு. அதையே இந்த பக்கம் பண்ணுங்கள், ரெண்டு சைடு இது மேலே ஏற்றிங்க. இப்போ இதை கொண்டு வாங்க, இதை கொண்டு வாங்க, இப்போ இதை ஏற்றிங்க. இப்போ என்னாச்சு, இது ஏற்கனவே அலைன் ஆகி இருந்தது. இப்போ இது வந்து அலைன் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதுவும் இதுவும் மாறினா நம்மளுக்கு வந்து இந்த கியூப் வந்து சால்வ் ஆயிடும். அதே சேம் டபுள் சைடு கார்னர் ஃபார்முலாவை இது வந்து அலைனான பக்கம் வந்து நம்ம லெஃப்ட் சைடு வச்சுக்கூட ஃபஸ்ட்டு இந்த பக்கம் தான் போடணும். ரெண்டு பக்கம் திருப்பிங்க, மேலே ஏற்றிக்கிங்க, கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, ஏற்றிக்கிங்க. ஒரு சைடு போட்டாச்சு. இனி இந்த பக்கம் கொண்டு போகணும், மேலே ஏற்றிக்கிங்க. இப்போ ஏதாவது ஆச்சா? இல்லை, இது ஆகலை, இன்னும் மாறல. இன்னொரு சைடு இன்னொரு தடவை அதே ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணுவோம். மேலே ஏற்றிக்கிங்க, கொண்டு வாங்க, அலைன் ஆகிக்க. ஒரு சைடு போட்டாச்சு, ரெண்டு பக்கம். இப்போ இங்கே கொண்டு திருப்பி கொண்டு வாங்க, கீழே இறக்கிங்க, இதை அலைன் பண்ணிக்கங்க, மேலே ஏற்றிங்க. இப்போ என்னாச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த கியூப் வந்து சால்வ் ஆயிடுச்சு, எல்லாமே கம்ப்ளீட்டாக சால்வ் ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நாம் யூஸ் பண்ணுறதுக்காக 5 ஃபார்முலா இருக்குது. அந்த 5 ஃபார்முலாவை ப்ராப்பராக யூஸ் பண்ணால் தான் இந்த கியூப் வந்து ஜாயின் பண்ண முடியும். Thank you.